நமக்கு தெரிஞ்சவங்க ஜாதகம் தேர்தல் நிற்கலாமா அப்படின்னு கேட்டார். அப்படி கேட்கும் பொழுது நம்ம வந்து தேர்தல் நிற்பது சம்பந்தமான என்னென்ன வழிமுறைகள் நம்ம சொன்னோம் அப்படிங்கிறத அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் இது எப்ப எப்ப பகுத்தாய்ந்து சொன்னோம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? பிறப்பு கால லக்னம் இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய விருச்சிக லக்னம். சரிங்களா? லக்னாதிபதி எங்க இருக்கிறாங்க? பிறப்பு கால லக்னாதிபதி ரெண்டுல இருக்கிறாங்க. பத்தாம் அதிபதி ஜென்ம லக்னத்திற்கு பத்தாம் அதிபதி சூரியன் லக்னத்துல. சரிங்களா? இரண்டாம் இடத்துல செவ்வாய். அப்படி இருக்கிறதுனால சூரியன் அப்படிங்கிற ஒரு லக்னத்துல இருக்கிறனாலையும் பத்தாம் அதிபதியாக இருந்து லக்னத்துல இருக்கிறனாலையும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருப்பனாலையும் இவர் வந்து அரசியலுக்கு ஃபிட்டானவர் அப்படின்னு அங்க உள்ள ஜாதகம்லாம் சொல்லியிருக்காங்க. எப்படி இவருக்கு வந்து நல்லா அதிகார தோரணை இருக்குது, எல்லாம் இருக்குது, அதனால முன்னேறி வந்துடுவாங்க, அவங்க வந்து அரசியலில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுடைய ஏஎல்பி அப்படின்னு என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். பிறப்பு கால லக்னம் விருச்சிகம் நம்ம வழக்கமாக வந்து பார்க்கறது கிடையாது. இன்றைய வயது நாற்பத்தி ரெண்டு வயது. இன்றைய லக்னம் அப்படியே நகண்டு நகண்டு அப்படியே எங்க வந்துருச்சுன்னா மேச ஏஎல்பி வந்துருச்சு. அசுபதி ரெண்டு இயங்குது. இயங்குகின்ற நட்சத்திராதிபதி யாருன்னா கேது பகவான். அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் செவ்வாய் எங்கதும் இணைஞ்சு ஒன்பதுல பாக்கியமா இருக்காங்க. அப்ப நல்லா இருக்காங்க. சரிங்களா? அப்படின்னா தேர்வு ஒரு வெற்றி அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் என்ன சொல்லுவாங்க, பதினொன்றாம் இடத்தை பாருங்க அப்படிம்பாங்க. அப்படின்னா பதினொன்றாம் இடத்தின் அதிபதி யாருன்னா சனி பகவான். சரிங்களா? அவர் எங்க இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. சரிங்களா? மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானமும் முக்கியம். அதற்குரியவர் யாருன்னா புதன். அவர் வந்து இந்த அட்சலக்கணத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதை ஒரு குறிப்பெடுத்துக்கோங்க. அப்படின்னா பதினொன்றாம் அதிபதி ஏழுல, அப்படின்னா வெற்றி வாய்ப்பு வருவதற்கான பிராப்த கூறுகள் உண்டு, இல்லைங்கள. அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதியா இருக்கிற பாக்யாதிபதியும் ஏழுல இருக்காரு. அப்படின்னா வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதுல சின்ன சின்ன ஒரு சூட்சமங்கள் இருக்கு. என்ன அப்படின்னோம்னா நேரடியாக தொண்டு செய்கின்ற மனப்பான்மை அப்படிங்கிறது ஆறையும் ஏழையும் குறிக்கும். சரிங்களா? அப்படின்னா ஆறாம் அதிபதியாக இருக்கிற யாருன்னா புதன். அவர் வந்து எட்டாம் இருக்கிறார். அதாவது மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுகின்றது அப்படிங்கிறது இங்க வந்து தடைப்படுது. எப்படி நான் வந்து ஒரு தேர்தல் நிற்கிறேன், ஜெயிக்கிறேன் அப்படின்னா பொதுமக்களுக்கு நான் ஒரு உதவி செய்யணும், தொண்டு செய்யணும். இங்க வந்து அது வந்து தடைப்படுது. ஆறு அப்படிங்கிறது சர்வீஸ், ஏழு அப்படிங்கிறது பொதுமக்கள் தொடர்பு. சரிங்களா? அப்ப நான் ஆறாம் அதிபதி யார் அப்புறம் நம்முடைய புதன் இந்த அட்சலக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல. ஏழாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன் எட்டாம் இடத்துல. அப்படின்னா ஜாதோட இயக்கங்கள் பொதுமக்கள் தொடர்பு அப்படின்னு வந்து மைனஸ் ஆயிடுது. இதை ஒரு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னோம்னா பதினொன்றாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் இன்னைக்கு கும்பத்துல போய்கிட்டு இருக்காங்க. இவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க, மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இங்க வந்துருவாங்க.
அப்பனா பதினொன்றாம் அதிபதியாக இருக்கின்ற சனி பகவான் அட்சய லக்னத்துக்கு பன்னெண்டு லக்னால ஜாதகரால வின் பண்ண முடியுமானா முடியாது. ஏன் அப்படின்னா இவருடைய பேச்சுக்கள் பிரச்சனைகள் தரும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன் எட்டாம் இடத்துல இருந்து ஆறாம் அதிபதியாக இருக்க புதனோட இணைஞ்சு ஏழாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரனோட இணைஞ்சு தன்னுடைய பார்வை வச்சால ரெண்டை பார்ப்பார். அப்ப நான் நண்பர்கள் சொல்லுகின்ற பேச்சுக்களை இவர் அப்படியே பொது இடத்துல பேசினார்னா அதன் மூலமாக பிரச்சனையை சந்திப்பார். எப்படி ஒரு அரசியல்வாதி அரசியல் பண்றாரு அப்படின்னா அவருடைய கருத்துக்களை முன் வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது இவர் வந்து நண்பர்கள் அப்படிங்கிற யாராவது ஒருத்தர் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லுகின்ற கருத்தை கேட்டு அதை அப்படியே சபையில முன்மொழிவார். அதனால பிரச்சனை சந்திப்பாரு அப்படின்னு ஜாதகம் சொல்லுது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் அதிகாரம் அப்படின்னா ரெண்டு கிரகங்களை பொதுவாக பார்க்கணும். ஒருவர் யார் அப்படின்னா சூரியன், சரிங்களா? மற்றொருவர் யாருன்னா செவ்வாய். இப்படி இருக்கும் பொழுது சூரிய பகவான் எங்க இருக்கிறாங்க அப்படின்னம்னா விருட்சத்துல இருக்கிறாங்க. அவங்க நின்ற சாரம் அனுசம் அப்படின்னா சனி பகவானுடைய சாரம். இந்த சூரிய பகவானுக்கு சனி பன்னெண்டுல இருக்கிறார், அதாவது உயிர் கொடுத்தவர் அப்படிங்கிறவர், சரிங்களா? செவ்வாய் அப்படின்னா ஆட்சி அதிகாரம், சரிங்களா? அதிகாரம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. பொதுவா காரகத்துவத்தை எடுத்துக்குவாங்க. அப்புறம் செவ்வாய் எங்க இருக்கிறாங்க? ஒன்பதாம் வீட்டுல இருக்காங்க. செவ்வாய்க்கு உயிர் கொடுத்தவர் பூராடம் அப்படிங்கிற சுக்கிரன். செவ்வாய்க்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கிறார். இதை ஏன் நம்ம பார்க்கணும்? பாதசாரத்தை நம்ம ஏன் பார்க்கணும் அப்படின்னோம்னா, நான் இருக்கேங்க, என்னோட பையன் வந்து என்கிட்ட கேட்கறான், எப்பா எனக்கு பரீட்சை எழுதுறதுக்கு பேப்பர் தேவைப்படுது, நான் வாங்கிட்டுமான்னு கேட்குறான், சரிங்களா? அப்புறம் நான் வந்து என்னுடைய பையனுக்கு உதவி செய்கின்ற தன்மை இருந்தால் நினைச்சேன், எதுக்குடா ஒரு பேப்பர் ரெண்டு பேப்பரா வாங்குற, ஒரு பண்டல் வாங்கிக்கோ, இருபது ரூபா முப்பது ரூபா சொல்லுவாங்களா, ஒரு பேப்பர் கெட்டு வாங்கி வச்சுக்கோ, முப்பது பேப்பர் நாற்பது பேப்பர் இருக்கும், உனக்கு தேவைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நான் கொடுப்பேன். எப்ப நான் அவனுக்கு சப்போர்ட் பண்றதா இருந்தா. இதே இது நான் சப்போர்ட்டிவ் தமிழ இல்லை அப்படின்னா பேப்பர் ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு அஞ்சு பேப்பர் செலவாகுமா, அஞ்சு பேப்பர் மட்டும் கடையில லூஸ்ல வாங்கிட்டு போன்னு சொல்லுவேன். கரெக்டாக கேட்டுக்கோங்க. அதாவது இந்த சாரம் உயிர் கொடுத்த சாரம்பாங்க. என்னுடைய பையன் இருக்கான், எப்ப எனக்கு ஒரு செலவுக்கு ஐநூறுரூவா தேவை அப்படின்னு கேட்குறான். அவன் ஐநூறுரூவா கேட்டால் நான் ஆயிரம் ரூபா கொடுத்தா அவனுக்கு வந்து எக்ஸஸ். ஐநூறுரூவா கேட்குற இடத்துல எதுக்கு ஐநூறுரூவா, அது எதுக்காக செலவுக்கு பயன்படுது, உனக்கு அவ்வளோ ஒரு செலவு செய்யறதுக்கு அவ்வளோ தேவைப்படாதுல, ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா இருந்தாலே போதுமே அப்படின்னு அவன் கேட்கிற இடத்த கேட்கிற பணத்தை குறைத்து கொடுத்தால் எப்படி அது வந்து பலன்படாது, சரிங்களா? அது போல அப்படின்னா சூரியன் அப்படிங்கிற இயக்குகின்றவர் யார் அப்படின்னா சனி. செவ்வாய்ங்கிறவர் இயக்குகிறவர் யாருன்னா சுக்கிரன். இருவருமே பாதசார அடிப்படையில பன்னிரெண்டு அப்படிங்கிறதுக்கு போறனால இவருக்கு வந்து ஆட்சி அதிகாரங்கள் அப்படிங்கிறது பயன்படாது. ஒருவேளை இவங்களோட சுய ஜாதகத்துல சனி பகவான் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து லக்னத்துக்கு அட்சய லக்னத்துக்கு ஏழுல இருக்கனால ஒரு வின் பண்ணிட்டாரு அப்படின்னா கூட அந்த வெற்றியானது எப்படி வந்திருக்கும் அப்படின்னா கோச்சார சனி பகவான் பன்னிரெண்டுல வந்துருவாரு அந்த நேரத்துல, சரிங்களா?
அப்படி வரும் பொழுது அதீதமான விரயங்களை ஜாதகர் விரயம் பண்ணி பணத்தை நிறைய டம்ப் பண்ணி வேஸ்ட் பண்ணி வெற்றி வாய்ப்பு பெற்றிருப்பாரு. ஆனா அவர் மக்களுக்கு பயன்படுவாரா? இந்த ஆறாம் இடம் ஏழாம் இடங்கிறது மைனஸ் ஆயிடுது. சரிங்களா? அட்ச லக்னத்திற்கு அப்படி இருக்கனால இவர் வந்து பேருக்கு ஒரு அதிகாரத்தன்மை உள்ள ஒரு செலக்ட் பண்ண ஒரு அதிகாரியாக அரசியல்வாதியாக வருவார். ஆனால் மக்களுக்கும் பயன்பட மாட்டார், அவருடைய பேச்சுக்களும் எதுவும் பயன்படாது. ஆனால் மறைமுகமான வருமானங்கள் அவரை தேடி வரும். ஏன்? எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் இருக்கனால மறைமுக வருமானங்கள் வந்துடும். அவர் சம்பாதிச்சு போயிட்டே இருப்பாரு. மக்களுக்கு உதவி செய்வாரா, தொண்டு செய்வாரா அப்படின்னா இங்க வந்து மைனஸ். அப்படி அப்படினால இவர் அரசியலுக்கு வருவதை விட இவருக்கு மற்றவங்க யாராவது உங்க குடும்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு முன்னுதாரணம் கொடுக்கலாம் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆஹ் தானும் சாப்பிடுவாங்க, மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே போவாங்க. எப்படி நானும் நல்லா இருக்கும் நீங்களும் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட தொன்றாற்றுகின்ற குணம் உள்ளவங்களுக்கு அரசியலுக்கு போவதற்கான தன்மைகள் உண்டு. இவர் ஒரு அரசியலுக்கு ஆட்பட்டு போனார் அப்படின்னா தன் வாழ்வைத்தான் பார்ப்பார், தன் குடும்பத்தை தான் பார்ப்பார், தன்னுடைய வருமானத்தை தான் பார்ப்பார் அப்படின்னு சொல்ல முடியும். அழகான எம்ஜிஆர் பாட்டு இருக்கு, ரிக்ஷாக்காரன் நினைக்கிறேன், அந்த பாட்டு கேளுங்க சரிங்களா? அது மாதிரி இவங்க வந்து அரசியலுக்கு வந்து இவருடைய சுய சம்பாத்தியத்திற்காக தன்னுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற பணத்தை நிறைய செலவழிச்சு ஜெயிக்க முடியும். ஆனால் அது மக்களுக்கு பயன்படாது அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்குது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு நபர் வெற்றியாளரானார்னா அவருடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சிந்திக்கக்கூடிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது அட்சயலக்ன பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதும், இதை கண்டுபிடித்து கொடுத்த நமது ஆசிரியர் பேர் திரு புகழமூர்த்தி ஐயாவுக்கும் அவர் அனைத்து அனைத்து குடும்பங்களுக்கும் நம்ம நன்றி சொல்கிறோம். சரிங்களா? அதனால வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது இவரை விட இன்னொரு ஜாதகர் நல்லா வலுவானா இருக்கிறாரு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் அவருக்கு தான் வெற்றி வாய்ப்புகள் நல்கும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் ஒரு கருத்தை சொல்றேன். ஏன்னா தராசு தட்டுக்களை போல இரு தட்டுக்களை வந்து வச்சிருக்கோம். யாரை வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும். யார் நல்லது செய்வாங்க இந்த மக்களுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு அப்படிங்கிறத கணக்கு பண்ணி இந்த பிரபஞ்சம் தான் அதை வந்து வழிநடத்தி செல்லும். அப்படின்னால இவருடைய தட்டு வெற்றி வாய்ப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக நான் உணர்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நம்ம சேனல் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.